மாதுளை அதிகமான ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் கொண்டிருப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க மாதுளை உணவு முக்கியமானதாகும். மாதுளை ஜூஸ் குடிப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். இந்த பழம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனளிக்கிறது. மாதுளை தினந்தோறும் உணவில் சேர்ப்பதால் தோல் பளபளப்பாக இருக்கும். இது உடலில் கொழுப்பை குறைத்து உடல் எடையை சமன் செய்ய உதவுகிறது. மாதுளையில் இருக்கும் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதய நோய் ஏற்படும் அபாயத்தை மாதுளை குறைக்கும். மாதுளை வயிற்று உடல்நலத்தை மேம்படுத்தி செரிமானத்தை இலகுவாக்குகிறது. மாதுளை சாற்றில் உள்ள பாலிபீனால்கள் மூட்டுவலி நோய்க்கு நிவாரணம் தரும். கர்ப்பிணி பெண்களுக்கு மாதுளை உண்ணுவது ஐரன் மற்றும் ஃபோலிக் ஆசிட் குறைவதை தடுக்க உதவுகிறது. இதன் உணவுத் தாதுக்கள் முகத்தோல் மினுமினுப்பாக இருக்க உதவுகிறது. மாதுளை இரத்த சோகையை குறைத்து ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பழம் மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. மாதுளை பழச்சாறு சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்க உதவுகிறது.